46வது நாள் பூஜையில் தயிர் சாதம் தான் பண்ணேன். இன்றைக்கி தயிர் சாதம் பண்ணிவிட்டு நான் போயிருந்தேன். அப்புறம் கோயிலில் வந்து பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு மணி நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சார். ஏன்னா வந்து கோயிலில் கொஞ்சம் வேலை இருக்குது மேடம், சிலைலாம் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடியே போனேன். சரி, இருந்தாலும் வெயிட் பண்ணி நம்ம சில சில வேலைகள் பண்ணலாம்னு சொல்லிட்டு பூ கட்டி கொடுத்து, வெல்லம்லாம் நசுக்கி கொடுத்து, என்னால் என்னென்ன வேலை பண்ண முடிஞ்சோ நான் பண்ணேன். அப்போ வந்து அந்த பாப்பா வந்து இந்த கோயிலுக்கு பெயிண்ட் அடித்து முடித்ததுக்கப்புறம் லைன் போட்டிருந்தாங்க. என்னம்மா லைன் போடுறேன்னு சொன்னால், இப்போ வந்து ரெட் கலர் ஒயிட் கலர் கோயிலுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் பண்ண போகிறேன் ஆண்டின்னு சொன்னாங்க. ரொம்ப வந்து அவங்க வந்து மெனக்கெட்டு அந்த கோடு போட்ட விதம்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ஒர்க் வந்து இதுவே பார்க்கவே நல்லாயிருக்கு. இதோட விட்டுடுறதுனமான்னு, இல்லை ஆண்டி பண்ணால் நல்லா பண்ணணும், இல்லைன்னா பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏ இவ்வளோ சூப்பராக இருக்குது, இதுக்கு மேலே இன்னும் கோயில் மாதிரிலாம் பண்ணால் இன்னும் சூப்பராக தான் இருக்கும் போல இருக்குது. சரி, அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.